இன்றைய Raasi palan - தமிழ் தேதி மார்கழி 10, இஸ்லாமிக் தேதி ஜமாத்துல் இஸ்னேனி 12. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 வரை. கூலிகை 10:30 முதல் 12 வரை. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகரம். லக்கணம் தனுர். நட்சத்திரம் உத்திராடதி. இரவு நாழிகை 4 நிமிடங்கள் 56 வினாடிகள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரியன் உதயமாகும் நேரம் 6:21.
உத்தியோகத்தில் கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். சிலர் வேலையில் தவறு ஏற்படலாம். இன்று சிலருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். இன்று உங்களின் முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். இன்று பிள்ளைகளின் கல்விக்கான செலவுகளை திட்டமிடுவீர்கள். சிலர் விருந்துகளுக்காக நேரத்தை வீணடிக்கலாம். உங்கள் நகைச்சுவை உணர்வு இன்று உங்கள் காதலருடன் ஒரு நல்ல நாளை கொண்டாட உதவும். சிலருக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம்.
ரிஷபம். சக ஊழியர்கள் இன்று உங்களுடன் சுமூகமாக இருக்க மாட்டார்கள். குடும்பத்திற்காக தேவையில்லாமல் செலவு செய்ய நேரிடும். இன்று சிலருக்கு பணி நிமித்தமாக பயணம் மேற்கொள்ள நேரிடும். இன்று அலுவலகத்தில் உங்களுக்கு ஏதாவது ஆச்சரியம் ஏற்படலாம். இன்று சிலருக்கு தகவல் தொடர்பு பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை இன்று தவிர்க்க வேண்டியிருக்கும். அன்புக்குரியவர்களுடன் பேசும்போது கோபப்படுவதை தவிர்க்க வேண்டும். இன்று சிலருக்கு கால் வலி வரலாம். மிதுனம். பணிச்சூழல் இன்று கடினமாக இருக்கும். கொடுக்கப்பட்ட பணிகளை இன்று முடிப்பது கடினமாக இருக்கும். இன்று உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரும். இன்று கையில் பணம் குறைவாக இருக்கும். ஆனால் மனம் வலுவாக இருக்கும். சிலர் கட்டாய செலவுகளுக்காக கடன் கொடுக்க வேண்டி வரும். குழந்தைகள் இன்று உங்களிடம் அர்த்தமற்ற விஷயங்களை சொல்லக்கூடும். உங்கள் ஓய்வு நேரத்தை புத்திசாலித்தனமாக செலவிடுவீர்கள். சிலருக்கு அன்புக்குரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இன்று உடல்நிலை சீராக இருக்காது.
கடகம். இன்று உங்கள் பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் ஆசைகள் நிறைவேற நல்ல நாள். இன்று நீங்கள் நிதி சுதந்திரத்தை உணர்வீர்கள். சிலர் இன்று தங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் எதை செய்தாலும் சிறப்பாக செயல்படுவீர்கள். சிலர் இன்று தேவையற்ற பயணங்களுக்கு செல்ல நேரிடும். இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
சிம்மம். பணிச்சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இன்று பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று சிலருக்கு பயணம் மேற்கொள்ள நேரிடும். இன்று எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் நன்றாக யோசிக்க வேண்டும். இன்று உங்கள் பொழுதுபோக்குடன் அதிக நேரம் செலவிடலாம். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சிலர் இன்று ஆன்மீக பயணத்திற்கு திட்டமிடுவார்கள். சிலர் தந்தையின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடும். கன்னி. சிலர் இன்று புதிய பொறுப்புகளை ஏற்பார்கள். இன்று பணவரவும் செலவும் சமமாக இருக்கும். இன்று பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. உங்கள் சமயோஜித திறன் இன்று வெளிப்படும். இன்று சிலருக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் கிடைக்கலாம். குழந்தைகளின் வருகையால் நீங்கள் பிரகாசமான மாலை நேரத்தை பெறுவீர்கள். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். இன்று சிலருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம்.
துலாம், இன்று பணிச்சூழல் சிறப்பாக இருக்காது. சிலர் இன்று நிலுவையில் இருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சிலர் வேலை மாற்றம் பற்றி யோசிப்பார்கள். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இன்று முதலீடுகளை தவிர்க்கவும். சிலர் உறவினர்களின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடும். இன்று சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. சிலருக்கு அன்பானவர்களிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டி வரும். விருச்சகம், இன்று வேலை திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு உயர் நிர்வாகத்தினரின் பாராட்டுகள் கிடைக்கும். இன்று நிதிநிலை சீராக இருக்கும். சிலருக்கு அன்னதானம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று வெற்றிகரமான நாள். சிலர் மொபைல் போன்களுடன் அதிக நேரம் செலவிடுவார்கள். இன்று சிலருக்கு புதிய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படலாம். காதலர்களுக்கு இனிய நாளாகும். இன்று உங்களுக்கு இருக்கும் தைரியத்தால் உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். தனுசு, இன்று சிலருக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பணியிடத்தில் சாதகமான மாற்றம் ஏற்படும். இது உங்களுக்கு பரபரப்பான நாளாக இருக்கும். முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்ற நாள். நிதி நிலையை மேம்படுத்த உறுதியான யோசனைகளை வழங்கக்கூடிய ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். சிலர் தங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையாக பேச இது நல்ல நாள் அல்ல. மூன்றாவது நபர் தம்பதிகளுக்கு இடையே பிரச்சனைகளை உருவாக்கலாம்.
மகரம், இன்று சிலருக்கு தொழில் வியாபாரம் அதிகரிக்கும். இன்று உங்கள் பணிகளை சிறப்பாக திட்டமிட வேண்டும். நிதி தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு இன்று நாள் நல்ல நாள் அல்ல. உங்கள் நண்பர்களில் ஒருவர் இன்று உங்கள் பொறுமையை சோதிக்கலாம். சிலர் அக்கம் பக்கத்தினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஆனால் பொறுமையும் புத்திசாலித்தனமும் இந்த நாளை உங்களை நோக்கி திருப்பலாம். புதிய சிந்தனைகள் கொண்டவர்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அன்புக்குரியவருடன் செலவிட சிறிது நேரம் கிடைக்கும். இன்று உடல்நிலை சீராக இருக்காது.
கும்பம், பணியிடம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் வேலையில் சில தவறுகளை செய்யலாம். இன்று பண வளர்ச்சி பெரிதாக இருக்காது. சிலர் பணத்தை கையாள்வதில் சிரமப்படுவர். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். தொழில் பங்குதாரர்கள் உங்களுக்கு சாதகமாக பேசுவார்கள். இன்று உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கும். தேவையற்ற கவலைகளை தவிர்க்க தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்கவும். சிலர் தங்கள் வாழ்க்கை துணையிடம் நிதானத்தை இழக்க நேரிடும். வதந்திகளை நம்புவது இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவை பாதிக்க ஒரு காரணமாக மாறும். இன்று உடல்நிலை சீராக இருக்காது. மீனம், பணியிடம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் வேலையில் சில தவறுகளை செய்யலாம். இன்று பண வளர்ச்சி பெரிதாக இருக்காது. சிலர் பணத்தை கையாள்வதில் சிரமப்படுவர். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். தொழில் பங்குதாரர்கள் உங்களுக்கு சாதகமாக பேசுவார்கள். இன்று உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கும். தேவையற்ற கவலைகளை தவிர்க்க தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்கவும். சிலர் தங்கள் வாழ்க்கை துணையிடம் நிதானத்தை இழக்க நேரிடும். வதந்திகளை நம்புவது இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவை பாதிக்க ஒரு காரணமாக மாறும். இன்று உடல்நிலை சீராக இருக்காது.